ஜோதிடம்ங்கிறது வந்து பொய், மூட நம்பிக்கை அல்லது ஒரு ஏமாற்று வேலை, அந்த இதெல்லாம் வந்து நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி நானுமே ஒரு காலத்தில் சொல்லியிருக்கேன் இல்லையா? கண்ணதாசன் தான் பிரமாதமாக சொல்லுவார். மறைந்த அரசவை கவிஞராக இருந்தவர் கண்ணதாசன் சொல்லுவார், உங்களுக்கெல்லாம் வந்து புத்தி சொல்லக்கூடிய யோக்கியதை எனக்கு உண்டு அப்படின்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பார். ஒரு மனிதன் எவ்வாறு வாழக்கூடாதோ அவ்வாறெல்லாம் வாழ்ந்தவன் நான், அதனால வந்து உங்களுக்கெல்லாம் புத்தி சொல்லக்கூடிய அருகதை எனக்கு உண்டு அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பார் அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படிங்கிற புத்தகத்துல. அப்போ ஒரு டைம்ல வந்து சரியா படுற எதுவுமே வந்து எல்லா டைம்லையும் சரியா இருந்துடுறது இல்லை. இப்போ ஒரு எடுத்துக்காட்டா ஒரு மருத்துவத்துறையை எடுத்துக்கங்க, அல்லது வந்து ஒரு கல்வித்துறையை எடுத்துக்கங்க, அல்லது எந்த துறையா இருந்தாலுமே அந்த துறையில வந்து போலிகள் வந்து நிறைய ஊடுருவாங்க. எல்லா துறையிலுமே இருக்கு. அந்த வகையில ஜோதிடம் மட்டும் அதுக்கு ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. ஜோதிடத்தை வந்து ஒரு சயின்ஸா பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரமாதமான பலன்கள் எல்லாம் வெளிப்படும். ரெண்டாவது வந்து நமக்கும் மேலாக ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறத வந்து எல்லாரும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு நேரத்துல நிச்சயமா தன்னை உணர்ந்துக்கிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நட்டகல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டுவம் சரி கரிச்சுவை அறியுமோங்கிறது சித்தர் பாடல்கள். அப்போ அந்த வகையில வந்து இந்த இது ஜோதிடம் அப்படிங்கிறதுல வந்து போலிகள்ங்கிறது வந்து எப்படின்னா பொருளாதாயத்தை மட்டுமே மனசுல வச்சு செயல்படுறதுங்கிறது ஒரு டைப் இருக்கு. எப்படி மருத்துவத்துறையில வந்து நிறையா அது வந்து பொருளாதாரத்தை ஈட்டுறதுலயே குறியா இருப்பாங்களோ அது மாதிரி ஏன் கல்வித்துறையில இல்லைன்னா எல்லா துறையிலுமே இருக்கு. நம்ம ஒரு துறையை ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டாம், எல்லா துறையிலுமே இருக்கு. அது மாதிரி ஜோதிடத்துலையும் இருக்கும். அப்போ மொத்தமே ஒருத்தர் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒருத்தருடைய குணம் மட்டும் சரியில்லைன்னா அந்த வீடே சரியில்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? பட் இருந்தாலும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பொதுவாகவே. சரி, ரைட்டு. ரொம்ப விளக்கம் கொடுத்துட்டு இருந்தா நம்ம மக்கள் தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே நேராக ப்ரோக்ராமுக்கு போவோம். முதல்ல Prasanna Jothidam அப்படிங்கிறது வந்து மற்ற ஜோதிடங்களை போலவே தான். இது ஒன்றும் மந்திரத்திலேயோ தந்திரத்திலேயோ தாயத்திலேயோ அல்லது வந்து எனக்கா மனசுக்கு தோணுனதையோ சொல்றது இல்லை. நான் அடிச்சு வச்சிருக்கேன். Prasanna Jothidam அப்படிங்கிறது இப்போ நீங்கள் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்துக்கு இந்த கிரக நிலைகளுக்கு என்ன லக்னம் வரும், அந்த லக்னத்துக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லணும், என்ன நட்சத்திரம் வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு பேப்பரில் குறித்து வச்சுக்கிறோம். இப்போ இந்த டைமில் வந்து உங்களை கேள்வியை கேட்க சொல்கிறோம். அப்போ அந்த கேள்வி கேட்க கேட்க இதே இது வந்து நேரடியாக உட்காந்து பேசுகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கேள்வியும் கேட்க வேண்டியதில்லை. பட் நம்ம ப்ரோக்ராம் அப்படின்னு போகிறதுனால அந்த கால நேரம் கருதி கேள்வியை கேட்டாங்கன்னா டக்குன்னு பதில் சொல்லிட்டு அடுத்த நேருக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுனால கேள்வியை கேட்க சொல்கிறோம். அப்போ ஒருவருடைய மனசில் இருக்கக்கூடியதை வந்து உச்சியால் சிந்தனைன்னு சொல்லுவாங்க. 10ஆம் இடத்தின் வழியாக தெரிஞ்சுக்கலாம், அல்லது 5ஆம் இடத்தின் வழியாக தெரிஞ்சுக்கலாம், அல்லது சாமக்கோள் ஆரூடத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஜினேந்திர மாலைங்கிற புக்கில் இந்த சாமக்கோள் ஆர்வடம்னு ஒன்று இருக்குது. அப்போ அது வந்து பிரசன்னத்தில் ஒரு வகை. அதே மாதிரி பிரசன்ன மார்க்கா, பிரசன்ன தீபிகா, இது மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்குது prasannam சம்மந்தமானது. பட் வெளியில் வந்து மோஸ்ட்லி கிடைக்கிறது இல்லை. தஞ்சை சரஸ்வதி மகால் போனீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். இது ஒரு பிரசன்னத்தை கற்றுக்கிறதுக்கான ஒரு எளிய வழி. இருந்தாலுமே பிரசன்ன jothidam அப்படிங்கிறது வந்து மற்ற எந்த ஜோதிடங்கள்லேருந்து எந்த விதத்தில் நமக்கு வேறுபடுது அப்படின்னா, இப்போ ஒருவருடைய பிறந்த நேரம் வேணும், தேதி வேணும், மாதம் வேணும், டயம் வேணும், நட்சத்திரம் வேணும். டயத்தோட போதும், அப்புறம் ஜோசியர் ஆரம்பிச்சிருவார். அதுக்கான லக்னம், நட்சத்திரம், தியாஜியம், கரணம், 5 அங்கங்கள்னு சொல்லக்கூடிய பஞ்சாங்கத்தை எடுத்து வச்சு அவர் வந்து கணிச்சு ஒரு லக்னம் போட்டு அதுக்கு பலன் ஆரம்பிச்சாருன்னா, ஒன்று பஞ்சாங்கம் வந்து வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு 2 வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ சனி பயிற்சி வந்து நவம்பரில் வருது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாங்கத்தில் சனி பயிற்சி ஆகுறது அக்டோபரில் பயிற்சி ஆகும், இன்னொன்று நவம்பரில் கடைசியில் பயிற்சி ஆகும். அப்போ நம்ம எதை எடுத்துக்கிறது, இந்த கன்ஃபியூஷன் வேற வரும். பட் பிரசன்னத்தில் இந்த தொல்லைகள் எதுவும் இல்லை. கேள்வி கேட்குறீங்களா, இம்மிடியட்டாக பதில், உடனடி லாட்ரி மாதிரி அப்படி சொரன்னதும் பதில். அதுலேயுமே நிறைய வெரைட்டி இருக்குது. அஷ்டமங்கல prasannam, தேவ prasannam, தாம்பூல prasannam, நிமித்த prasannam, சகுன prasannam, நிறைய இருக்குது. ஸோ அந்த வகையில் நம்ம இப்போ கையில் எடுத்துகிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து பிரசன்ன மார்க்கா அப்படிங்கிறதுல வரக்கூடிய அந்த prasannam ப்ளஸ் வந்து ஜினேந்திர மாலையில் இருக்கக்கூடிய சாமக்கோளாருடம், இதை ரெண்டையும் எடுத்தாலே போதுமானது. நேயர்களுடைய கேள்விகளுக்கு பதில் கரெக்டாக சொல்லிடலாம். ஸோ அந்த வகையில் பல ப்ரோக்ராமில் வந்து நான் உங்களுக்கு பிரசன்ன ஜோதிடத்திலே நிறைய பதிலெலாம் சொல்லியிருக்கேன். அந்த வகையில் இப்போ நம்மளுடைய நேயர்கள் வந்து நிறையா தொடர்ந்து லைனில் அடிச்சுட்டே இருக்கிறதுங்கிறதுனால நிறைய பேசி நம்மளே கால விரயம் பண்ணிட்டு இருக்கிறத விட ஸ்ட்ரைட்டாக ப்ரோக்ராமுக்குள்ளே போயிடுறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ முதல் நேயர் லைனில் இருக்காங்க, யாருன்னு பார்த்துருவோம். வணக்கம்,
ஐயா வணக்கம் ஐயா.
நமஸ்காரங்க.
ஐயா நான் கரூர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா.
சொல்லுங்க.
ஐயா என்னோட ராசி வந்து விருச்சிக ராசிங்க.
விருட்செல்லாம் இருக்கட்டுங்க, உங்களுடைய வயசு என்னன்னு மட்டும் சொல்லுங்க எனக்கு.
வயசு 27ங்க, 28ஆவதுங்க.
சரி, 28னா தொழிலுக்காக கேட்க போறீங்களா?
இல்லை கல்யாணம் எப்போங்க கேட்குறேங்க.
கல்யாணத்துக்கு எப்பன்னு கேட்கணுமா? தொழிலில் செட் ஆகிட்டீங்களா?
ஆமாங்க. என்னங்கய்யா?
தொழிலில் செட் ஆகிட்டீங்களா?
ஆ தொழிலை பார்த்துட்டு இருக்கேங்கய்யா.
சரி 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 சரி. இப்போ லக்னமாக வந்திருக்கிறதுங்கிறது வந்து நீங்கள் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்துக்கு வந்து மீன லக்னமாக வந்திருக்கு.
சரிங்க
லக்னத்துக்கு வந்து 7ஆம் பாவத்தில் சுக்கிரன் சனி ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறதுங்கிறதுனால காலதாமதமான திருமணம் தான் நடக்கணுன்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது உங்களுக்கு. ஆனால் தார தோஷம்னு ஒன்றும் கிடையாது.
சரிங்க.
ஸோ அந்த வகையில் வந்து 7ல் நிற்கக்கூடிய சனீஸ்வரன் கூட சுக்கிரனோட சேர்ந்து நிற்கிறது வலுவான அமைப்புங்கிறதுங்கிறதுனால இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாலேயே, அதாவது இப்போ வந்து நீங்கள் கேட்குறது ஆகஸ்டில் கேட்குறீங்க, நவம்பரில் சனி பெயர்ச்சி இருக்குது.
சரிங்க. சரிங்க.
அதுக்கு முன்னாடியே அக்டோபர்லேயே உங்களுக்கு வந்து திருமணத்துக்கான கால நேரம் கைகூடி வந்துடும். வரக்கூடிய வரன் வந்து மேற்கு திசையிலேருந்து வருவாங்க. 2 பேர் பொம்பளை பிள்ளைய பிறந்த இடத்துல தான் நீங்கள் போய் பொண்ணு எடுக்க போகிறீங்க.
ரெண்டு பொண்ணு இருக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம், சொந்தம் கிடையாது, வெளியிலேருந்து வருவாங்க.
ஓகே.
தாய் தகப்பனார் 2 பேரும் இருப்பாங்க.
சரி
புள்ள நல்ல லட்சணமான பொண்ணாக இருக்கும், மாநரமாக இருக்கும், படித்த பொண்ணாக இருக்கும்.
சரிங்க.
வந்து ஓரளவுக்கு படிச்சிருக்கும், பெரிய படிப்பு சொல்ல முடியல.
சரிங்க.
அப்புறம் நீங்களும் வந்து ரொம்ப பெரிய படிப்புலாம் படிக்கல இல்லையா? ஸோ அந்த வகையில் ஒரு அளவான படிப்பு படித்த பொண்ணு தான் வருன்ற மாதிரியான அமைப்பு உண்டு.
இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க.
அதே மாதிரி திருமண வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப நல்ல விதமாகவே ஆரம்பிக்கும். ஏன்னா 2ல வாக்குஸ்தானத்தில் குருவும் சந்திரனும் நிற்கிறது பலமான அமைப்புன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அப்போ வந்து வீட்டுக்காரம்மா ஒரு வார்த்தை சொல்லுச்சுன்னா, இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு கோடு ஓட்டா அது மேலே ரோடு ஓடுவாங்க, ஃபோர்வே போடுவாங்க, பிளாட்ஃபார்ம்லாம் கட்டுவாங்கல்ல. அது மாதிரி வீட்டுக்காரம்மா சொன்னால் சரி அப்படிங்கிற ஸ்டைலில் தான் ஒரு வீட்டுக்காரம்மா வருவாங்க.
ஆமாங்க.
அதுவும் நல்ல ஒரு மனைவியாக கிடைக்கும். வாழ்க்கை துணை நலம்ங்கிறது வந்து உங்களுக்கு பிரமாதமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து சொந்தத்தில் அமையறதுக்கான வாய்ப்பு இல்லை.
சரிங்க.
அதுவும் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த 2 மாதத்துக்குள்ளேயே அமைஞ்சிரும், கவலைப்பட வேண்டாம். அதுவும் திருமண வாழ்க்கை உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுலேயும் ஒன்றும் வருத்தப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி வந்து நீங்கள் போய் அந்த பொண்ணை பார்க்க போகிறீங்க இல்லையா?
ஆமாங்கய்யா.
அந்த பொண்ணை பார்க்க போகல அந்த பொண்ணுனுடைய வீடு அமைஞ்சிருக்கிறதுங்கிறது கிழக்கு பார்த்த வீடாக இருக்கும். அவங்க வீட்டில் ஆமாம் கிழக்கு பார்த்த வீடாக இருக்கும்.
கிழக்கு பார்த்துங்க.
வீட்டுக்கு பச்சை கலரில் பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் அவங்கள பார்க்குறச்ச அந்த பொண்ணு வந்து சிவப்பு கலர் அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸில் வந்து நிற்கும். அப்படி நின்றுச்சுன்னா உங்கள் வீட்டுக்காரம்மா கண்டுபிடிச்சாச்சுன்னு அர்த்தம்.
சரிங்க.
வேறு கலரில் நின்றுச்சுன்னா ஊரா வீட்டு மருமகளை நீங்கள் போய் வெட்டியாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு டீயை கொடுப்பாங்க, குடிச்சிட்டு சர்றன்னு வந்துருங்க.
சரிங்க.
சரியா?
சரிங்க. வீட்டுக்கு முன்னாடி பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்களா?
ஆமாம், வீடே பச்சை கலரில் தான் இருக்குன்றேன். வீட்டுக்கு முன்னாடி எப்படி அடிக்கிறது? வீட்டில் அடிச்சிருப்பாங்க.
சரி சரிங்க.
சரி.
வீடு வந்து பச்சை கலராக இருக்குங்க, பொண்ணு வந்து சிவப்பு தாவணி போட்டுருக்குமா?
ம், சிவப்பு தாவணி எல்லாம் போடாது, சிவப்பு கலரில் புடவை கட்டியிருப்பாங்க.
பரவாயில்ல. சரி சரிங்க.
சரி,
சரிங்க. தொழிலெலாம் எப்படிங்க ஐயா?
நீங்கள் ஃபர்ஸ்ட் பாயிண்டே தொழிலை தான் கேட்டிருக்கணும். தொழிலில் தான் செட் ஆகிட்டீங்களே, அதனால நெக்ஸ்ட் காலருக்கு போவோம். நீங்கள் இன்னொரு காலில் வாங்க.
அப்படிங்களா?
ஓகே, நன்றி.
சரிங்க. ஓகே.
அப்போது தொழில் இது திருமணம் அப்படிங்கிறத எடுத்ததுமே ஃபர்ஸ்ட் நேயரே வந்து மங்களகரமாக ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிருக்காரு. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. வணக்கம்.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க. சொல்லுங்க சார்.
Sir age 25.
25. என்ன கேட்குறேன்னு தெரியலையா?
Hello.
என்ன கேள்வி கேட்கணும்னு சொல்லுங்க.
தொழில் எப்படிங்க சார்?
ம்,
வீடை பற்றி கேட்கணும், வீடு கட்டுறதை பற்றி.
வீடு கட்டுறதை பற்றியும் தொழிலை பற்றியும் கேட்க வேண்டியது இருக்குது.
ஆ
இப்போது உங்களுக்கு லக்னமாக எடுத்துட்டோம்னாக்க லக்னத்துக்கு 4க்கு உண்டானவன் செவ்வாயாகி பரிவர்த்தனை யோகம் பெற்று நிற்கிறது வலுவான அமைப்புன்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக வீடு கட்டுறதுக்கான அமைப்பு வந்துட்டு இருக்குதுங்க இப்போ. ஆனால் பொருளாதாரம் தான் கையில் இல்லை.
ஓகே
ஆனால் வந்து மண் அமையிறதும் பொண்ணு அமையிறதும் கையில் காசு ஒன்று வச்சிருக்கையில அமையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவாக அமையலை நம்ம வாங்கிக்கணும். அதனால தான் வாகன பிராப்திரஸ்துமா அது மாதிரி வந்து சொத்து சுகங்கிறது ஒரு பாக்கியம்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பிராப்த கர்மா எப்படி இருக்குன்னாக்க நிச்சயமாக வந்து நல்ல விதமான சொத்து அமையணுன்ற மாதிரியான அமைப்பு இருக்குது.
okay
அதுவும் நீங்களே கட்டுற மாதிரியான ஒரு சூழல் உருவாகும். 2012 வீடு கட்டுறதுக்கான அமைப்பு உண்டு. உறைந்திட பிறனில் வீட்டை உத்தமர் குருவே வார்க்கில் அரைந்திட ஜென்மமேனும் அங்கரம் குருவே நோக்கில் நிறைவரும் ஆயுளோடு நேர்வர திருவினோடு வரைநிகழ் நிலத்தினோடு சென்னல் சேர் பூமியோடு சித்திரம் மாடகூடம் உன்னத வாகனங்களோடு உயர்வர வாழ்வான் முனியனா. உன்னத வாகனங்கள் வர்றதெல்லாம் ஒரு பக்கம் வரட்டும், சித்திரம் மாடகூடம்னு சொல்றதுனால நிச்சயமா வீடு கட்டுறதுக்கான பலன் உண்டு உங்களுக்கு. அது இந்த வருடத்துல முடியாது, 2012 நல்ல விதமா அமையணுன்ற மாதிரியான அம்சம் இருக்கு. சரியா?
Okay sir.
அப்புறம்
தொழிலை பற்றி
என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா?
பஸ் பாடியில் ஒர்க் பண்ணி.
புரியல எனக்கு.
Bus body.
Bus பாடியில் இருக்கீங்களா? கான்ட்ராக்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ,
லேபராக போயிட்டு இருக்கீங்களா?
லேபராக போயிட்டுருக்கேன் சார்.
சரி, எடுத்து எதுவும் கான்ட்ராக்ட் பண்ணலாமா அப்படின்னு அடுத்த ஆப்ஷன்.
ஆமாம் sir.
சுக்கிரன் உட்காந்துருக்கிறது வலு 3 4 1 5 1 6. இப்போ முடியாதுங்கய்யா. நீங்கள் வந்து நவம்பருக்கு மேலே, நவம்பருங்கிறத விட டிசம்பர்லேருந்து நீங்கள் வந்து தனிச்சு கான்ட்ராக்டே எடுத்து செய்யலாம்.
Okay sir.
செஞ்சீங்கன்னா நல்லபடியாக விருத்தி ஆகும், தொழில் நல்லாயிருக்கும், கவலைப்படாதீங்க.
Okay sir. Okay sir.
நமஸ்காரம்ப்பா. அப்போது நானும் இப்போ பிரசன்ன ஜோரத்துக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிடலான்னு ஆரம்பித்தா உடனே அடுத்த காலர் அதுக்குள்ளே வந்து சேர்ந்துருவாங்க. வந்தாச்சா? அந்த கேப் ஒன்றும் செய்ய முடியாது. வணக்கம்,
வணக்கங்க. நான் வெங்கமேட்லேருந்து செந்தில்னு பேசுகிறேங்க.
சொல்லுங்கள்.
எனக்கு 33 வயசு ஆகுதுங்க.
சரிங்கய்யா.
நான் வந்து என்னோடய தொழில் வீட்டை பற்றி என்னன்னு கேட்கலான்ட்டு.
வீடுன்னா என்ன ஆப்ஷனில் கேட்குறீங்கன்னு எனக்கு புரியலையே.
வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்கா?
வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இது நல்ல கேள்விதான். இருங்க வரேன். இப்போ வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க ஐயா.
சரிங்க.
நீங்கள் இந்த வீடு கட்டுறதுங்கிறது வந்து ரொம்ப நாளாகவே நெடுநாளாகவே பேசிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
ஆமாங்க.
இந்த கட்டலாம் அந்த கட்டலான்னு வீட்டுக்காரம்மா கூட சண்டை தான் கட்டிக்கிட்டு இருக்கீங்களே தவிர வீடு கட்டின வாடு இல்லை.
ஆமாங்க.
நாளில் வந்து ராகு பகவான் நிற்கிறதுங்கிறதுனால இப்போ இருக்கிற இடமும் அப்படி ஒன்றும் பெரிய வசதியான இடம் இல்லை, ரொம்ப வசதி குறைவான இடம்.
கண்டிப்பாங்க.
அதனாலேயே வந்து நம்ம வந்து நிச்சயம் அடுத்து போனால் சொந்த வீட்டுக்கு தாண்டா போகணுன்ற அளவுக்கு ஒரு வெறியே வந்துடும். இது இருந்தாலும் இந்த அதாவது இப்போ நீங்கள் ஆகஸ்ட்டில் கேட்குறீங்க, 2011 ஆகஸ்ட்டில் கேட்குறீங்க, 12 ஆகஸ்ட் வரைக்கும் வாய்ப்பு இல்லை.
ம்.
இன்னும் முழுசாக ஒரு வருஷம் இருக்குது. அந்த ஒரு வருஷம் கழித்து நீங்கள் வீடு கட்டுறதுக்கான அமைப்பு வரும். அதே சமயத்தில் உங்களுக்கு வீடு அமையிறதுங்கிறது வடக்கு பார்த்த வீடாக அமையணுன்ற மாதிரியான அமைப்பு இருக்குது. அதுவும் வசதியான வீடாகவே நார்த்து ஃபேஸிங் வடக்கு பார்த்த மாதிரியான வீடு கட்டுவீங்க.
எந்த மாதிரி வீடுங்க? சரிங்க சரிங்க.
அந்த வீடு இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு கோவில் வரும். கோவிலுங்கிறது வந்து பக்கத்துலனா ஒட்டி வராது, ஒரு தெரு தள்ளி வரும். அந்த மாதிரியான ஒரு இடத்துல.